நாங்கள் எல்லாருக்கும் சொல்றேன், புத்தக கண்காட்சியெல்லாம் பார்க்குறேன். பிரபலமானவர்கள் பேசுவதற்காக வந்தால் காலையிலலாம் வர முடியாது. ஒரு ஃபோனில் சொன்னதை நான் கேட்டுருச்சு, காலையில் வாங்க. பிரபலமானவர்கள் பேசுவதற்காக வந்தால் எல்லாரும் கூடி நின்று கேட்குறீங்க. நான் ஒன்று சொல்றேங்க, ரகசியத்தை சொல்கிறேன். பைபிளில் இருக்கு இந்த சொல், காது இருக்கின்றவர்கள் கேட்க கடவீர்கள். என்ன சொல் தெரியுமா அது? ஆர்ப்பாட்டமே இல்லாமல் சைலண்டாக பேசுவாங்க சில பேர். நகைச்சுவையா ஆர்ப்பாட்டமா அலங்காரமா பேசுகின்றவர்களை காட்டிலும் நம் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற மந்திரச்சொல் அந்த அமைதியாக பேசுகின்றவர்கள் வாயிலிருந்து வரக்கூடும். கேட்டுக்கொள்ளுங்கள். எது பேசினாலும் மேடைன்னு ஒன்று போட்டு பேச சொல்றாங்களே, கேட்டுக்கொள்ளுங்கள். ஒரு வினாடி இல்லாமல் அந்த குணம் தான் ப்ராசஸ். அதுக்கு பேர் தான் எஜுகேஷன், அதுக்கு பேர் தான் ப்ராக்ரஸ். கேட்டுக்கோங்க. போர் அடிக்கிற மாதிரி இருந்தாலும் கேட்டுக்கோங்க. ஏனென்றால் நாம் எல்லாத்தையும் என்டர்டெயின்மெண்ட்டா பார்க்கிறோம். என்டர்டெயின்மெண்ட்டா பார்க்காம கேட்டு கேட்டு பழகி போனால் என்ன நடக்கும்னு சொல்றேன். ஒரு விஷயம் ஒன்றாக காட்சிப்படுத்தப்படுகின்ற பொழுது அது வேறு ஒன்றாக உங்கள் வாழ்க்கையில் புரிந்து கொள்ளுகின்ற நிலை வருகின்ற பொழுது நீங்கள் உங்களையும் அறியாமலேயே ஒரு தளத்திற்கு உயர்வீர்கள். இப்ப நான் ஒரு செய்தி சொல்றேன், சாதாரண செய்தி. ஒரு நாயை வளர்த்தார் ஒருத்தர். 7 வருஷம் வளர்த்தார். ஹார்ட் அட்டாக் அவருக்கு. நாய் தான், மனைவி இல்லை, குழந்தைகள் இல்லை, யாரும் இல்லை. அந்த நாய் போய் பக்கத்து கதவு தட்டி முதலாளிக்கு ஹார்ட் அட்டாக்ன்றதை சொல்லுது. பக்கத்துல இருந்து வந்து ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்றாங்க. ஆம்புலன்ஸ் வந்து ஆளை தூக்கி ஆம்புலன்ஸ்ல போட்டுட்டு வண்டி போயிடுச்சு. நீங்க சொல்லுங்க, வண்டியில நாயை ஏத்துவாங்களா? நாய் பின்னால ஓடுதுங்க. இது தினத்தந்தியில வந்த ஒரு செய்தி. நாய் ஓடுது, 8 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ஆம்புலன்ஸ் தெரியும்ல எவ்வளவு ஃபாஸ்டா போகும். அவ்வளவு டிராபிக்ல அந்த அந்த ஆம்புலன்ஸை விடாம துரத்திக்கிட்டு போகுதுங்க அந்த அந்த நாய். போன உடனே என்ன பண்றார், ஒரு 8 கிலோமீட்டர் போனதுக்கு அப்புறமா அந்த வண்டி டிரைவர் ஓரப்படுத்துறார் தன்னுடைய ஆம்புலன்ஸை. இறங்கி பின்னால கதவு திறக்கிறார், நாய் உள்ளே ஏறிடுச்சு. இவ்வளவுதான் செய்தி. இப்போ as a motivator, as a teacher, as a woman, நானும் அதை படிக்கிறேன், நீங்களும் அதை படிக்கிறீங்க. எனக்கு வருகின்ற காட்சி என்ன தெரியுமா? 2 காட்சி எனக்கு வருது. உங்களுக்கு என்ன வருதுன்னு எனக்கு தெரியாது. 2 காட்சி எனக்கு வருது. கரெக்டாக இருந்தால் அக்னாலேஜ் பண்ணுங்க. ஒன்று, அவருக்கு ஃபர்ஸ்ட் எய்டுக்கு முதல்ல தூக்கிட்டு போய் ஆம்புலன்ஸ்ல போடும்போது ஹார்ட் அட்டாக்ல வந்தவங்களுக்கு உணர்வு இருக்கு, ஒரு மதமான பய சூழ்நிலை வரும். எப்போ வண்டி நிறுத்தி அந்த நாயை உள்ள விட்டாங்களோ அந்த நாயினுடைய முகத்தை பார்க்கின்ற பொழுது ஒருவேளை அவருக்கு விரைவில் குணமாவதற்கான வாய்ப்பு இருக்கு. சரியா? இது நம்பர் 1. ஆஸ் அ மோட்டிவேட்டர் நான் சொல்றேன், எதுங்க அந்த டிரைவரை, அதுவும் ஆம்புலன்ஸ் டிரைவருங்க, ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, வெரி மேசிவ் அட்டாக். எது அந்த டிரைவரை ஓரங்கட்ட நிறுத்த வச்சதுங்க? அந்த நாயினுடைய சின்சியாரிட்டி, அந்த நாயினுடைய பேரன்பு. நான் சொல்றேன், அந்த சின்சியாரிட்டிலையும் அந்த கமிட்மெண்ட்லையும் நீங்க ஓடுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஆம்புலன்ஸ் டிரைவராக இருந்தாலும் வண்டியை வந்து ஓரப்படுத்தி நிறுத்துவார். எந்த மூடப்பட்ட எமர்ஜென்சி கதவும் உங்களுக்காக திறக்கப்படும். இதை நான் புரிகிறேன், இது எனக்கு புரிகிறது. உன்கிட்ட இருக்கக்கூடிய கமிட்மெண்ட் தான் உன்னை அடுத்த நிலைக்கு கொண்டு போகும் என்று எனக்கு புரிகிறது. அதை உங்களுக்கு நான் கடத்துகிறேன்.